இத்தே வேற தோசை வேணும்னா சொல்லுங்க, சுட்டு கொண்டு வரேன்.
வேண்டாம் மருமவள, எனக்கும் மேனகாவுக்கும் இந்த தோசையே போதும். இனி நீ வேணா சுட்டு சாப்பிடு.
ஆ சரிங்க தே.
தோசை சுட்டு கொண்டு வந்திருக்காளாம் தோசை. யாமிட்டி தட்டுல தோசை இருக்குல, எடுத்து தின்னு. மாமியார் வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு கொஞ்சமாவது உடம்ப தேத்திட்டு போகலாம்னு வந்தா இங்க தீஞ்ச தோசையும் பிஞ்ச தோசையுமா தான் திங்க வேண்டியதா இருக்கு. யாமிட்டி தட்டுல இருக்கப்பட்ட தோசையை திங்கதை விட்டுவிட்டு இப்படி சும்மா அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்கா? ஆமாம்மா, நான் பேசுறதெல்லாம் அனாவசியமா தான் இருக்கும். யார் வீட்லயும் இப்படி கிடையாதும்மா. மாமியார் அப்படியே மருமகளுக்கு சப்போர்ட், மவளுக்கு அப்படியே ஆப்போசிட்டா தான் இருக்காவோ. யாமிட்டி இப்போ உடனே என்னடி பண்ணிட்டேன்? உன் தட்டுல இருக்கப்பட்ட தோசையை நானே எடுத்து தின்னுபிட்டேன். அங்கதானே இருக்கு, தின்னு முதல்ல. இங்க பாருமா, இதுக்கு பேரு தோசையா? ஆமா தோசை தான். ஏன் உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? தோசை ரொம்ப ஓட்ட உடசலா இருக்கு பாருமா. தோசை வெளியா ஒன்னேவே பாத்திரலாம். லேசா தோசை தீஞ்சு போயிருக்கு, அதுக்கு போய் ஏன்டி இப்படி சத்தம் போட்டு கிடக்கா? நீ தானே முறுமுறுன்னு தோசை வேணும்னு கேட்டா, அதான் உன் மைனிகாரி உனக்காக ஸ்பெஷலா சுட்டு கொண்டு வந்திருக்கா, சாப்பிடு. போமா, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு. இங்க பாருடி, சும்மா குத்தம் சொல்லிட்டு இருக்காத. தோசை கல்லு புதுசு, உனக்கு தெரியும்ல. அதனால ஒரு 4-5 தோசை சுடும்போது ஒரு தோசை லேசா பிஞ்சு தீஞ்சு வர்றதெல்லாம் சகஜம்தான். மருமவ தோசை சட்னி எல்லாம் அளவோட தான் செஞ்சிருக்கா, நல்லா ருசியா தான் இருக்கு, எடுத்து சாப்பிடு. இங்க பாத்தியாமா, எனக்கு மட்டும் பிஞ்சு தோசை. தோசையை பிச்சு தானே திங்க போற. உன் மைனிகாரி உனக்கு ஈஸியா தான் சுட்டு தந்திருக்கா. அப்படியே சட்னி தொட்டு வாயில வச்சு தின்னுரு. உன் மாமியார் வீட்ல நீ அளவோல தோசை சுடுவியோ? அதே தோசை சுடுற வேலையெல்லாம் என் வேலையா? அதை என் மாமியார்கிட்டயும் என் மாப்பிள்ளை கிட்ட தான் கேட்கணும். உனக்கே தோசை சுட தெரியாது, நீ அடுத்தவங்கள குத்தம் சொல்லாத என்ன?
திமிரு பிடிச்சவா, இவளுக்கெல்லாம் தோசை சுட்டு கொடுக்கதே பெரிய விஷயம். இதுல ரவுண்டா வேணுமா, பிய்யாம வேணுமா, தீயாம வேணுமாம்ல? பிய்யாம தோசை ரவுண்டா வேணும்னா தோசை கல்ல தான் கையில கொண்டு கொடுக்கணும்.
இங்க பாருடி, தோசையை இப்படியே கையில நீட்டிக்கிட்டே நிக்காத, அப்புறம் நான் புடுங்கி தின்னு போடுவேன். ஏன்னா தோசை நல்லா ருசியா இருக்குடி. கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடக்கூடாத. நீ இப்படி குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காத. உன் மைனிகாரி கேட்டான்னு வச்சுக்க, நானாவது ஒரு தோசையை தான் புடுங்குவேன். உன் மைனிகாரி தட்டோட அவ்வளவு தோசையும் தூக்கிட்டு போயிருவா, பாத்துக்க. ஆமாம்மா, என் மைனிகாரி செஞ்சாலும் செஞ்சு போடுவா. நம்ம இதே திம்போம். ங்கம் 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 ங்கம். மைனிகாரி தட்டை புடுங்கிட்டு போயிருவான்னு சொன்ன உடனே என் மவ எவ்வளவு வேகமா சாப்பிடுதா.
திமிரு பிடிச்சவா, முதல்ல இவளை எப்படியாவது மாமியார் வீட்டுக்கு துரத்தியே ஆவணும்.
சப்பாடா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வயிறே நிறைஞ்சிருக்கு. ஏம்மா, அண்ணன் இன்னும் வேலைக்கு போயிட்டு வரவே இல்ல. மணி இப்ப 8:30 மணி ஆகுதுல்ல, இப்ப வந்துருவான்.
எம்மா,
என்ன, உனக்கு 100 ஆயுசு. உன்னை பத்தி நான் இவ்வளவு நேரமா அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருப்பேன். வெளியே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியிருந்ததா, அதனாலதான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
என்ன மக்கா வந்ததுல இருந்து நின்னுகிட்டே இருக்கா, உட்காரு. என்னனே ஷாப்பிங்னு நீ மட்டும் தனியா போயிட்டு வந்திருக்கா?
ஆமா மேனகா, உனக்காக தான் நான் ஷாப்பிங் பண்ண போனேன்.
என்னனே சொல்லுதா, எனக்காகவா?
ஆமா, உனக்காக தான் மேனகா.
பாத்தியாம்மா, உனக்கு தான் என் மேல பாசம் குறைவு. ஆனா அண்ணே என் மேல எவ்வளவு பாசமா இருக்கான்னு பாத்தியா
என்னது, சம்பளம் வாங்கின உடனே தங்கச்சிக்காக ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்காரா? வீட்டுல மளிகை பொருள் எல்லாம் காலி ஆயிட்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை விட்டுட்டு தங்கச்சிக்கெல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்காரா? என்னன்னு போய் பாப்போம்.
இந்தாம்மா, எல்லாத்துக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இப்பதானே மருமவ எங்க ரெண்டு பேருக்கும் தோசை சுட்டு தந்தா, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
ஐயோ அப்படியா? ச்சே, பிரியாணி வாங்குறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு போன் பண்ணி சொல்லியிருந்தோம்னா நீங்க தோசை சாப்பிடாம இருந்திருப்பீங்களா?
என்ன நீயே எங்களுக்காக பாசமா வாங்கிட்டு வந்திருக்கா, நீ கவலைப்படாதனே. 4 தோசை தான் சாப்பிட்டேன், எப்படி இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு வயிறு பசிக்கும், அப்ப நான் இந்த பிரியாணியை சாப்பிட்டுக்கிட்டு நீ கவலைப்படாத.
ஆமாமா, இவதான் நடு சாமத்துல கூட எந்திரிச்சு சாப்பிடக்கூடிய ஆளாச்சே.
பச்சை கலர் பையில பிரியாணி. சரி, இது என்ன ஒரு அட்டை பாக்ஸ் இருக்கு? என்ன இது என்னன்னே அட்டை பாக்ஸ்ல என்னத்த வாங்கிட்டு வந்திருக்கா?
தங்கச்சி, இது உனக்காக தான்.
என்னன்னே சொல்லுதா, எனக்காகவா? அப்படி என்ன தமக்கா வாங்கிட்டு வந்திருக்கா?
மேனகா, இந்த பாக்ஸ்ல என்ன வாங்கிட்டு வந்திருக்கே தெரியுமா?
சொல்லுனே, அத கேட்கறதால இப்படி ஆவலா உட்கார்ந்திருக்கோம்.
இந்த பாக்ஸ்ல இருக்குது டிவி.
என்னது டிவியா?
ஏம்ல வீட்ல தான் இவ்வளவு பெரிய டிவி இருக்குல்ல, அப்புறம் இப்ப எதுக்கு புதுசா டிவி வாங்கிட்டு வந்திருக்கா? ஏம்மா ஏம்மா அண்ணனை போட்டு இப்படி ஏசிட்டு இருக்கா? வீட்ல ஏற்கனவே ஒரு டிவி இருக்கு, சும்மா தேவையில்லாத தண்டை செலவு பண்ண ஏசாம பின்ன என்ன செய்ய?
ஏம்மா கோவப்படாதீங்கம்மா.
கோவப்படாம என்னல செய்ய? வீட்ல இல்லாத பொருளை வாங்கிட்டு வந்தா சரிதான். வீட்ல ஏற்கனவே பெரிய டிவி ஒண்ணு இருக்கு, இப்ப புதுசா வேற ஒரு டிவி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லுதா?
ஏம்மா நான் சொல்லுத கொஞ்சம் பொறுமையா கேளுங்கம்மா.
எம்மா கோவப்படாதம்மா, அதான் அண்ணன் ஏதோ சொல்ல வரோம்ல, கொஞ்சம் பொறுமையா கேளு. ஆமாடி, அண்ணன் உனக்காக வாங்கிட்டு வந்துட்டாம்னு அப்படியே அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஏம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? நாங்க ரெண்டு பேரும் பாசமலர்கள் படத்துல வர அண்ணன் தங்கச்சி மாதிரியாக்கும், அவ்வளவு பாசமா இருக்கும்.
பாசமாம்ல பாசம், அவ்வளவு வெளி வேஷம்.
ஏம்மா நம்ம வீட்டுல ஒரே ஒரு டிவி தான் இருக்கு. நீங்க நாடகம் பார்க்கறதுக்கு உங்களுக்குள்ள பிரச்சனை வருது இல்லாமா?
நான் என்னத்துல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்? சாயங்காலம் 6:30 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நாடகத்தை பார்ப்பேன், அவ்வளவுதானே? உனக்கு பிடிச்ச நாடகத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு பிடிச்ச நாடகம் எல்லாம் பார்க்காண்டமா?
இந்த பிரச்சனை இனிமேல் நம்ம வீட்டுல இருக்க கூடாதுன்னு தாமா தங்கச்சிக்காக அவ ரூம்ல மாட்டதுக்காக ஒரு புது டிவியை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அட பாவி மனுஷா, தங்கச்சியை எப்படியாவது மாமியார் வீட்டுக்கு துரத்தி விட்டுறலாம்னு நான் வேற கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். இவர் என்னடான்னா தங்கச்சியை ஒரேடி அங்க வீட்லயே வச்சிருவாரு போலுக்க.
என்ன நீ என் மேல எவ்வளவு பாசமா இருக்கேன்னு, எனக்கு நாடகம் பார்க்கறதுக்காக தனியா ஒரு புது டிவியவே வாங்கிட்டு வந்திருக்கேனே.
இங்க பாருமா தங்கச்சி, இது பாசத்தோட சேர்ந்த என்னோட கடமை.
தங்கச்சிய அவ மாமியார் வீட்டுல போய் வாழ வைக்கிறதுக்கு இந்த மனுஷனுக்கு துப்பு இல்ல, பெரிய கடமையாம்ல கடமை. ஏங்க உங்ககிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசணும், கொஞ்சம் உள்ள வாங்க.
அந்த வார சின்ன பொண்ணு,
இவனுக்கு கொஞ்சம் கூட புத்தியே கிடையாது, தேவையில்லாத செலவு. எம்மா நீ பழைய டிவில நாடகத்தை பாரு, நான் என் ரூம்ல உட்கார்ந்து புது டிவில நாடகம் பாப்பேன்.
புது டிவி வாங்கிட்டு வந்ததுனால என் பொண்டாட்டிக்கும் என் தங்கச்சிக்கும் இனி டிவி பிரச்சனையே வராது. அதுக்கு என்ன பாராட்டதான் என் பொண்டாட்டி என்ன கூப்பிட்டு இருக்கா. சின்ன பொண்ணு.
chinna ponnu, யாவிட்டி என்ன இப்படி போட்டு அடிக்கா? ஏ அம்மா, ஒரே அடியில என் கழுத்தையே திருப்பி போட்டாள.
உமருக்கு எவ்வளவு திமிரு! உங்க தங்கச்சி இங்க வீட்டுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு மேலாவது. அவங்க மாமியார் வீட்டுக்கு அவளை எப்படியாவது அனுப்பி வச்சிடலாம்னு நான் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தா, நீர் என்னடான்னா புது டிவியை வாங்கி கொண்டு வந்து கொடுத்து இதுல பாருமா நாடகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீரு.
chinna ponnu, என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கடி, என் கழுத்தை திருப்பவே முடியலடி chinna ponnu.
வீட்டுல மளிகை பொருள் எல்லாம் வாங்கணும், சம்பளம் வாங்கணும்னா ரூபாயெல்லாம் என் கையில கொண்டு வந்து தாருங்கன்னு சொல்லியிருக்கேன். நீர் என்னடான்னா அப்படியே பாச மலருக்கு டிவியை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீரோ?
டிவி என்ன வாங்கிட்டு வந்தது என்னமோ உண்மைதான் டி, ஆனா அதுக்கு ரூபா கொடுத்ததெல்லாம் நான் இல்ல.
அப்படின்னா டிவி அப்படியே கடையில இருந்து பறந்து வந்து உங்க கையில வந்து விழுந்துச்சோ?
இல்லடி, ரமேஷ் தான் டி டிவியை வாங்கி கொடுத்தா.
என்னது, ரமேஷ் அண்ணனா?
ஆமாட்டி, என் தங்கச்சி புருஷன் ரமேஷ் தான் டி டிவியை விலை கொடுத்து வாங்கி தந்தான்.
டிவியை பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கணும்னா அவங்க வீட்டுல வச்சு வாங்கி கொடுக்க வேண்டியதானே, அது நீர் எதுக்கு எடுத்துட்டு வந்தீரு?
ரமேஷ் என் தங்கச்சி புருஷன் தான், ஆனா அதுக்கு முன்னாடியே என்னோட ஃப்ரெண்டு இல்லாட்டி.
ஆமா, ரமேஷ் அண்ணே உங்க ஃப்ரெண்டு தான், அதுக்கு இப்ப என்ன?
பாவம் டி, என் ஃப்ரெண்டு என் கால்ல உளுந்து கதறு கதறுன்னு கதறுதாம் டி.
என்னது, ரமேஷ் அண்ணே உங்க கால்ல விழுந்து கதறினாரா?
ஆமாட்டி, என் தங்கச்சி இப்ப நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவன் ஒரு வாரமா கொஞ்சம் நிம்மதியா இருக்கானா. இந்த வாரம் என் தங்கச்சியை எப்படியாவது அவங்க மாமியார் வீட்டுக்கு நம்ம அனுப்பி வச்சிருவோம்ல.
அதான் உங்க தங்கச்சி ஒரு வாரங்க நம்ம வீட்டுல இருந்தாச்சுல, இனி அடுத்தது உங்க மாமியார் வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
ரமேஷ் போன ஒரு வாரம் நிம்மதியா இருந்தாம்ல, அதே மாதிரி இன்னும் ஒரு 10 நாள் நான் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு என்கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தாம் டி. அதுக்கு தான் டி செலவு பண்ணி ஒரு டிவியை வாங்கி கொடுத்தான். இந்த டிவியை கொண்டுட்டு போய் உன் தங்கச்சிட்ட கொடு, அவ பாட்டுக்கு அவ ரூம்ல உட்காந்துக்கிட்டு நாடகத்தை பாத்துக்கிட்டே இருப்பா. வேடா வேலைக்கு அவளுக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்தா போதும், நாங்க ஒரு 10 நாள் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்டேன்னு என்கிட்ட சொன்னாமட்டி. ரமேஷ் என் தங்கச்சி புருஷன் தான், ஆனா அதை விட அவன் என்னோட உயிர் நண்பன் டி. அதனால அவன் பேச்ச என்னால தட்டவே முடியல. எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுடேன்னு என்கிட்ட கேட்டாமட்டி. அவன் சொல்றதை என்னால தட்ட முடியல, அதனாலதான் டிவியை கையோட வாங்கிட்டு வந்துட்டேன். பாவம் டி என் ஃப்ரெண்டு, ஒரு 10 நாள் கொஞ்சம் நிம்மதியா இருந்துட்டு போட்டும். நீயும் அவனை அண்ணன் தானே கூப்பிடுவா, உங்க அண்ணன் நிம்மதி உனக்கு முக்கியம் இல்லையாடி?
சரிங்க, நீங்க கவலைப்படாதீங்க. ரமேஷ் அண்ணனுக்காக இந்த ஒரு உதவியை கூட பண்ண மாட்டேனா?
ரொம்ப நன்றி chinna ponnu.
பொறாம பிடிச்ச மைனிகாரி. எங்க அண்ணன் எனக்குன்னு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்துடக்கூடாதா? உடனே அவனை தனியா கூப்பிட்டு வச்சு அப்படி இப்படின்னு கோல் மூட்டி விடுறது. என்ன
chinna ponnu, என் தங்கச்சி வாரா, எதுவும் சொல்லாதன்னா.
ஆ சரிங்க.
வா மேனகா, ஒண்ணு இல்ல, நான் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் பாத்தியா, அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்துக்கப்படாதான்னு உங்க மைனி என்ன போட்டு ஏசிக்கிட்டு இருக்கா பாத்துக்க. நீயும் அம்மாவும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த வாசம் தின்னலாமே.
மைனி, எங்க மேல அக்கறை காட்டுனதெல்லாம் போதும், நீங்க ஒண்ணும் அதிகமா கவலைப்பட வேண்டாம். அதான் சொன்னோம்ல, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வயிறு பசிக்கும், அப்ப நான் பிரியாணியை சாப்பிட்டுக்கிடுதேன். எங்க அம்மைக்குள்ள பிரியாணியை மட்டும் பத்திரமா வைங்க, நாளைக்கு காலையில நான் சூடு பண்ணி தின்னுக்கிடுதேன். எங்க அம்மா திங்கலையேன்னு அதையும் சேர்த்து நீங்களே தின்னுற போறியா?
பாத்தீங்களாங்க உங்க தங்கச்சி என்ன சொல்லுதானே? நான் என்னமோ பிரியாணிக்கு அளந்து போய் கிடக்க மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா.
என் தங்கச்சியை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே, கொஞ்சம் பொறுமையா இருட்டி.
ஆமா, என்கிட்ட மட்டும் பொறுமையா இரு பொறுமையா இருன்னு சொல்லுங்க. ஆனா உங்க தங்கச்சியை மட்டும் ஒரு வார்த்தை ஏசிடாதீங்க.
இந்தாங்க மைனி, பிரியாணிய பத்திரமா எடுத்து வைங்க. என்ன புது டிவிய என் ரூம்ல தான் மாட்டணும், வந்து கொஞ்சம் மாட்டிதானே. எனக்கு பிடிச்ச நாடகம் எல்லாம் இனிமேல் தானே போடுவான், பார்க்கணும்.
சரி மேனகா, இன்னொரு 10 நிமிஷத்துல உனக்கு டிவியை மாட்டி கொடுத்துருந்தேன், சரியா?
ஆ சரினே. யார் நினைச்சாலும் எங்க அண்ணனையும் என்னையும் பிரிக்கவே முடியாது.
chinna ponnu, நான் போய் என் தங்கச்சி ரூம்ல டிவியை கொஞ்சம் மாட்டி கொடுத்துட்டு வரேன். என்ன
சீக்கிரமா கிளம்புங்க.
கோவப்பட்டாலும் என் பொண்டாட்டி அழகாதான் இருக்கா.
நல்ல அண்ணே, நல்ல தங்கச்சி.
இதுதான் சரியான நேரம். அதே மாதிரி கரெக்டான வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த நேரத்துக்கு எல்லாரும் நல்ல கொரட்டை விட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருப்பாவோ. நமக்கு தேவையான பொருள் எல்லாம் இந்த சாக்கு முட்டையில போட்டு கெட்டி எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிரணும். லா, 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 லா.
யார் அங்கே?
மகாராணி.